ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மகாலிங்கம் வந்து கையும் களவுமா வசமாக மாயா கிட்ட சிக்கிட்டாங்க. மாயா வந்து செம்ம மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் இதுக்கு மேலே இங்கே இருந்தால் சரியாக வராது, நம்ம முதல்ல இந்த விஷயத்தை போய் வந்து புவனேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரிக்கு ஃபோனை போட்டு இந்த மாதிரி மகாலிங்கம் வந்து சொல்கிறாங்க. நான் வந்து என்ன நல்லபடியாக எல்லா விஷயங்களும் முடிஞ்சிருச்சா, சொத்து பிரிச்சாச்சா இந்த பத்மாவும் பார்வதியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக அதெல்லாம் இல்லை, நம்ம நினச்சது எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி மாயா வந்து கடைசி நேரத்தில் தடுத்து நிப்பாட்டிட்டா அப்படின்னு உங்ககிட்ட போய் வந்து நான் இந்த விஷயத்தை போய் சொன்னேன்ல, உங்களெல்லாம் நம்பினதே தப்பாக போச்சு அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி ஃபோனை வச்சிடறாங்க. வச்சோன்னே திரும்பி பார்த்தா இந்த பக்கம் வந்து மாயா வந்து எதிர்த்தாப்புல நிற்கிறாங்க. என்ன இந்த பொம்பளை வந்து இப்படி வந்து நம்மளை திட்டிகிட்டு இருக்கா, அவ சொன்னது தானே நம்ம செஞ்சோம் அப்படிங்கிறப்ப வந்து மாயா கிட்டக்க வராங்க. மாயாவை பார்த்தோன்னா வந்து தடுமாறி அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. என்ன சொல்ல வேண்டிய எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி முடிச்சாச்சா, இல்லை யார்கிட்ட சொல்லணும் அப்படின்னா புவனேஸ்வரி தானே உங்களுக்கு திட்டம் போட்டு கொடுத்தா அப்படின்னு மாயா வந்து சொன்னோன்னே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ ஏதோ அரைகுறையாக ஃபோனில் பேசுனதை புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே எனக்கு ஆரம்பத்துலேருந்தே நீ என்னென்ன வேலைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நீயும் சரி புவனேஸ்வரியும் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னோடனே இங்கே பாரு நீ நினைக்கிறதெல்லாம் கிடையாது, பார்வதி பத்மா ரெண்டு பேருக்கும் ஆசை வார்த்தை காமிச்சு நீ வந்து ஏமாற்றி சொத்தெல்லாம் எழுதி வாங்கிடலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இன்றைக்கி ரொம்ப மிதப்பில் இருந்திருப்பீங்க, அது எல்லாம் எனக்கு தெரிஞ்சிருந்தும் நான் இவ்வளோ தூரம் அமைதியாக இருந்ததுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா, உங்களை வந்து விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கடைசி நேரத்தில் வந்து நான் வந்து ஆப்பு வைக்கிறதுக்காக தான். என்ன உங்களை பற்றி எனக்கு எந்த விஷயமும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, இந்த நாடகத்தெல்லாம் வேறு யார்கிட்டயா போடுங்க, இந்த குடும்பத்துக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம், சும்மா வந்து நீங்கள் நினச்சதெல்லாம் வந்து இங்கே வந்து செயல்படுத்த முடியாது, அதுவும் இந்த மாயா இருக்கிற வரைக்கும் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது, அந்த புவனேஸ்வரி கிட்ட சொல்லி வைங்க அப்படின்னோடனே இன்னொரு விஷயம், நான் வந்து உங்கள் பொண்ணு நான் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் உங்களை வந்து இது வரைக்கும் நான் வந்து காட்டி கொடுக்காம யாருக்கிட்டையும் இருக்கேன் அப்படின்னோடனே என்ன பேசுகிற அப்படின்னா, ஆமாம் கல்யாண மண்டபத்தில் எனக்கு பதிலாக சாருவை வந்து மணமேடையில் உட்கார வச்சதுலேருந்து எதுவுமே வந்து வெளியில் தெரியக்கூடாதுன்னு எதுக்காக அமைதியாக இருக்கேன், உங்கள் பொண்ணு வந்து வாழ்க்கை வந்து எந்த விதத்துலேயும் வந்து எல்லாருக்கும் தெரியக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இவ்வளோ தூரம் வந்து நான் பொறுமையாக இருந்தேன். ஆனால் அப்படி இருந்தும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து புவனேஸ்வரி கூட சேர்ந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இது இல்லை இன்னும் 4 பேர் சேர்ந்து வந்தால் கூட இந்த மாயா இருக்கிற வரைக்கும் இந்த ரகுராம் குடும்பத்தை வந்து உங்களால் அசைச்சு கூட பார்க்க முடியாது. நீங்கள் இருக்கிறப்பையும் சரி, இல்லை புவனேஸ்வரி அங்கே வெளியிலேருந்து வேறு ஏதாவது திட்டம் போட்டாலும் சரி, இப்போ வந்து நான் பேசணுன்னு என் பெரியப்பா வந்து எதுவும் பேச முடியாமல் போனாங்கல்ல, அதுவே எனக்கு கிடைச்ச வெற்றி தான். கூடிய சீக்கிரம் வந்து எல்லா விஷயங்களும் உண்மையை வந்து புரிஞ்சுக்கிட்டு என்னை ஏற்றுப்பாங்க, அதுக்கப்புறமா வந்து நான் பார்த்துக்கிறேன், என் மூஞ்சிலே முழிக்காமல் கிளம்பி போய் மனசு விட்டு திருந்துற வழியை பாரு அப்படிங்கிற மாதிரி மாஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து உள்ளே போகிறாங்க. மணி வந்து கிட்டக்க வராங்க. வந்து பார்த்துட்டு, மருமகளே எனக்கு அப்பயே சந்தேகம் இருந்துச்சு, இந்த மகாலிங்கம் வந்து புவனேஸ்வரியும் வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து திட்டம் போட்டிருப்பான், இல்லைன்னு வச்சுக்கோங்க இவன் வந்து இந்த வீட்டுக்கு வரக்கூடிய வந்து விஷயத்துக்கெல்லாம் வேலைக்கு வாய்ப்பே கிடையாது, ஆனால் நீ நல்ல பதிலடி கொடுத்துட்ட அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல இருக்கட்டும், நான் போய் சீனுவை பார்த்துட்டு வந்துடுறேன், என் மேலே கோவமாக இருப்பான்ல அப்படின்னு சொல்கிறப்ப அவன் கோவம்லாம் இல்லைப்பா, உனக்கு ஆதரவாக தான் இருப்பான், ஆனால் அவன் வந்து வெளியில் எதுவும் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக வந்து சீனுவை பார்க்குறதுக்காக ரூமுக்கு போகிறாங்க. என்ன சீனு என் மேலே இன்னும் கோவமாக தான் இருக்கியா அப்படின்னோடனே, இங்கே பாரு உன் மேலே கோவமாக இருக்கிறது என்னவோ உண்மை தான், ஆனால் இந்த சொத்து வந்து நீ வந்து நல்ல முடிவு எடுத்த கடைசி நேரத்தில் இந்த புத்திசாலித்தனமான முடிவு வந்து முதல்லயே வந்து நீ கதிர் விஷயத்துலையும் எடுத்திருந்தேன்னு வச்சுக்க, நம்ம ரெண்டு பேரும் இப்போ சந்தோஷமாக இருந்து வாழ்ந்துகிட்டு இருக்கலாம், ஆனால் நீ அதை வந்து தவற விட்டுட்ட அப்படின்னோடனே மனசுக்குள்ளே வந்து மாயா வந்து நினைக்கிறாங்க, கூடி சீக்கிரமே வந்து கதிர் பற்றின விஷயங்களில் வந்து கார்த்திக் விஷயத்தை வந்து தெரிய வச்சு உன் கூட சேர்ந்து வாழ்வேன் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.